Jailer படத்துடைய வெற்றியை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அடுத்ததான் நடிச்சு முடிச்சிருக்க படம் லால் சலாம். இந்த படம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. மேலும் விக்ராந்த், விஷ்ணு விஷால் நாயகர்களாக இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஏ ஆர் ரகுமான் அவர்கள் மியூசிக் போட்டிருக்காரு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வேட்டையன் படத்தில் ரொம்பவே பிஸியான ஷெட்யூலில் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ ஆந்திராவில் கடைசி கட்ட ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபகத் ஃபாசிலும் ரஜினியும் சேர்ந்து அவருடைய எண்ட் போர்ஷன்ஸை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்துக்கு மூவ் ஆக போறாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த படத்தை lokesh Kanagaraj டைரக்ட் பண்ண போறாரு. சன் பிக்சர்ஸ் மிக பெரும் பொருட்செலவில் இந்த படத்தை எடுக்க போறாங்க. இதுக்கு அடுத்தது ஏற்கனவே Nelson அவர்கள் நம்ம ஜெயிலர்னு சொல்லிட்டு ஒரு படத்தை எடுத்தாரு. அது மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டு. அதாவது அண்ணாத்த, தர்பார் இந்த ரெண்டு படத்தங்களோட தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட கெரியரே இல்லை, காலின்னு சொல்லப்பட்டிருந்தது. அப்படியெல்லாம் இல்லை, நெல்சனுக்கு வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் வாய்ப்பு கொடுத்து எடுக்கப்பட்ட படம் தான் ஜெயிலர். இந்த படத்துல ரெண்டு பேருமே கம்பேக் கொடுக்கவே இருந்துச்சு. நெல்சனுக்குமே பார்த்தீங்கன்னா கடைசியாக எடுத்த பீஸ்ட் படம் சரியா போகல, நம்ம ரஜினிகாந்தும் கடைசியாக எடுத்த அண்ணாத்த படம் சரியா போகல. இதனால ரெண்டு பேரோட கூட்டணியும் சேர்ந்து ஒரு மல்டி ஸ்டாரர் ஃபிலிமா ஜெயிலர் படத்தை எடுத்தாங்க. மோகன்லால், சிவராஜ்குமார், ஜாக்கி ஷராஃப்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்டார் காஸ்டே அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. பேன் இண்டியா படமாக உருவான இந்த படம் மிகப்பெரிய ஹிட் அடிச்சு எழுநூறு கோடிக்கு மேலே வசூலை ஈட்டியது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் மறுபடியும் பிரம்மாண்டமாக ஒரு படத்தை எடுக்கலாம், jailer two எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Nelson கிட்ட ஒரு தொகையை கொடுத்து புக் பண்ணியிருக்காங்களாம். இதனால் நெல்சனும் பார்த்தீங்கன்னா அடுத்தது jailer two எடுக்க அந்த கதையை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாராம். இப்போ ஜெயிலர் டூவில் பார்த்தீங்கன்னா மாசான ஆக்டர்ஸ் வந்து உள்ளே இறக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம Nelson அவர்கள் பிளான் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மம்முட்டியை இந்த படத்தில் வந்து வில்லனாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மம்முட்டி வந்து ரஜினிக்கு ஃப்ரெண்டுன்றதுனால அவரை என்னால் அடிக்க முடியாது, அதனால் இந்த படத்தில் வந்து வேணாம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ அனிமல் படத்தில் நடித்த பாபி தியோல் இந்த படத்தில் வில்லனாக நடிக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் டைரக்டர் Nelson இன்னுமே பார்த்தீங்கன்னா அதை கன்ஃபர்மேஷனாக சொல்லலை. jailer two கண்டிப்பாக வருது, அந்த அனௌன்ஸ்மெண்ட் கூடிய சீக்கிரமே வரும். அதாவது தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்துக்கு அடுத்தது ஜெயிலர் டூவாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அநேகமாக நமக்கு தகவல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சங்கரோட கூட்டணி. பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் தலைவரோட jailer two படம் வந்தால் நல்லா இருக்குமா இல்லையான்றதை உங்களுடைய கமெண்ட்டை கீழே பதிவிடுங்க. மேலும் நீங்கள் rajini ஃபேனாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.